காசுக்கு ஓட்டை விற்கிற கூட்டம் சரி, அதுலயும் முப்பத்தி ஒரு லட்சம் பேர் உன் நோட்டுக்கு பொருட்படுத்தாம எனக்கு ஓட்டு போட்ட மான தமிழ் மக்கள் நிறைந்த மண்ணுது. முப்பத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டாக, அறுபத்தி ரெண்டு ஒரு கோடியே இருபதாகும், நாடு எனதாகும். நீ எழுதி வச்சுக்க. நீ நாலு மூணு சீட்டை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. நாட்டை வென்றால் தான் என் கனவை நிறைவேற்ற முடியும். இதே தமிழ்நாட்டு பெருநாள் தமிழகம் எங்கும் அரசு விழாவாக கொண்டாடப்படும். பொது விடுமுறை நாளாக நான் அறிவிப்பேன். எனக்கு ஒண்ணும் இல்லை ராஜா, என் பிறவி பயனை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் பிறந்துட்டேன் உங்க கூட, என் கடமையை செய்கிறேன். இன்னைக்கு மரணிச்சாலும் நிம்மதியா மரணிப்பேன். ஏன்னா நான் கடைசி வரை என் மனச்சான்றுக்கு நேர்மையா உழைச்சிட்டேன். ஒண்ணு இல்லை. என் மரணம் என்னை வலிக்காது, என்னை உறுத்தாது, உறுத்தாது. என் தலைவன் எனக்கு இட்ட கட்டளையை நான் சரியா செஞ்சுட்டு போறேன். சமரசமே இல்லை. அவன்கிட்ட போய் பத்து சீட்டை வாங்குறது, நான் ஊடி பெட்டியை வாங்குறது, பொட்டியை போட்டா போடு, போடலைன்னா போ. ஆனா என்னைய விட்டா உனக்கு நாதி கிடையாது, உன்னை விட்டாலும் எனக்கு நாதி கிடையாது. <laughs> நீ என்னை விட்டுட்டு போ, ஆனா நான் உன்னை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன். நான் உன்னைய பிடிச்சிருக்கிற <laughs> தொங்குவேன், பிடிச்சு வம்படியா நிப்பேன் உனக்கு முன்னாடி. நீ எந்த பக்கம் திரும்பினாலும் எதிர்த்த மாதிரி நான் தான் நிற்பேன். என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு? லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன், எழுதுவியா? பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள், பலாயிரக்கணக்கான பனை விதைகளை விதைச்சிருக்கேன், எழுதுவியா? எழுத மாட்டேன். மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன். நான் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா.
உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற இந்த தீர்ப்பு என்பது நாம் தமிழர் அரசியல் கட்சியின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கு. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டவுடன் முதன் முதலில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு.
நான் இல்லைன்னா பரந்துள்ள விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான். ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடலாம் தம்பி. அது ஏர்போர்ட் கட்டுற இடம் இல்ல, ஏர்போர்ட்டி உழுகிற இடம். நாளைக்கு எனக்கு விளைநிலம் பத்தலைன்னா இந்த ஏர்போர்ட்டை திருப்பி விளைநிலமா மாத்துவியா நீ? இருக்கிறத வச்சு நிறைவா வாழ பாருங்க, சேட்டை பண்ணிட்டு அலையாதீங்க. நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான். என் ஊரு காட்டுப்பள்ளியில வந்து அதானி எதுக்குடா போர்ட்டல்ஸ் கட்டுறான், துறைமுகம் கட்டுறான்? கடல் ஒரு எப்படி கடல் பொது சொத்து, அது எப்படி தனி மனிதனின் உடமையாகும்? அங்க இருக்கிற அலையாத்தி காடுகளை அழித்து இந்த பவளப்பாறைகளை முடிச்சு முடிச்சு விட்டுருவான் எங்களை. சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வர என் படை இருக்கிறவரை கட்டிடுறான். நீ பாத்துக்கணும். சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்தவனுக்கு.